வீடியோ கடைசி வர பாருங்க. புடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அம்பை காட்டில் வசிக்கவும் வாழ்நாள் முழுவதும் துறவு மற்றும் தவம் செய்யவும் முடிவு செய்தார். அவள் அலைந்து திரிந்தபோது சில பெரிய ரிஷிகளின் ஆசிரமத்திற்கு வந்தாள். அவளுடைய அவலநிலையை அவர்களிடம் சொன்னாள். அந்த பெரிய முனிவர்களில் அவளது தாய்வழி தாத்தா ஹோத்ரவாகனரும் ஒருவர். அரச முனிவர் அவளுக்கு நேர்ந்ததைக் கண்டு விரக்தியடைந்து அடுத்த நாள் பீஷ்மரின் தற்காப்பு ஆசிரியரான பரசுராமர் ஆசிரமத்திற்கு வருவார் என்று கூறினார். பரசுராமர் பீஷ்மரை திருமணம் செய்து கொள்ளச் செல்வார் என்பதில் உறுதியாக இருந்தார். மறுநாள் பரசுராமர் ஆசிரமத்திற்கு வந்தார். அம்பை பீஷ்மரால் கடத்தப்பட்ட நிகழ்வுகளையும் சால்வ மன்னரால் நிராகரிக்கப்பட்ட நிகழ்வுகளையும் அவரிடம் கூறினார். பீஷ்மரைக் கொல்லுமாறு மகா முனிவரிடம் வேண்டினாள். பரசுராமர் அந்தப் பெண்ணின் மீது பரிதாபப்பட்டு, ஓ காசி மகளே, வேதங்களைப் பின்பற்றுபவர்களைக் காக்கவே தவிர ஆயுதம் ஏந்த மாட்டேன் என்று கூறி அவளுக்கு நம்பிக்கை அளித்தார். அதனால் நான் உங்களுக்கு என்ன செய்ய முடியும் என்று சொல்லுங்கள். பீஷ்மர், சால்வன் இருவரும் எனக்கு கீழ்ப்படிந்தவர்கள். புலம்பாதீர்கள். உன் ஆசையை நிறைவேற்றுவேன். க்ஷத்திரியர்களை அழித்த பரசுராமர் பின்னர் ஹஸ்தினாபுரத்திற்குச் சென்றார். பீஷ்மர் தனது ஆசான் வந்ததை அறிந்ததும் அவரை வரவேற்க நகரத்திற்கு வெளியே சென்றார். பீஷ்மர் அவரவர் நிலைக்கேற்ப அவரை வணங்கிவிட்டு அவர் பேசுவதற்காக காத்திருந்தார். பரசுராமர் பீஷ்மரிடம் விசாரித்தார். பிரம்மச்சரிய சபதம் செய்துவிட்டு எந்த மனநிலையில் காசி இளவரசியை கடத்தி அனுப்பினீர்கள்? உங்கள் கைகளின் தொடுதலால் மாசுபட்ட அவளை யாரும் திருமணம் செய்து கொள்ள மாட்டார்கள். அவளை வலுக்கட்டாயமாக உன் தேரில் ஏற்றியதால் சால்வா அவளை நிராகரித்து விட்டான். அரசே, அவள் இப்படி அவமானப்படுத்தப்படுவது முறையல்ல. எனவே என் கட்டளைப்படி அவளை நீயே அழைத்துச் சென்று வேத முறைப்படி திருமணம் செய்து கொள். ஓ பிராமணா, மகாராஜா பீஷ்மர் பதிலளித்தார். சால்வாவை தன் அதிபதியாக ஏற்றுக்கொள்ள அவள் விரும்பியதால் என் சகோதரனுக்கு இந்த கன்னியை என்னால் கொடுக்க முடியவில்லை. என்னைப் பொறுத்தவரை நான் நிரந்தரமான பிரம்மச்சரியத்தை ஏற்றுக்கொண்டேன். எந்த சூழ்நிலையிலும் அந்த சபதத்தை நான் மீறமாட்டேன். தன் சீடனின் கீழ்ப்படியாத வார்த்தைகளைக் கேட்ட பரசுராமர் ஆத்திரமடைந்து கோபத்தில் கண்களைச் சுழற்றி, நீ என் கட்டளைகளைப் பின்பற்றவில்லை என்றால் உன் ஆலோசகர்களுடன் சேர்ந்து உன்னையும் இன்றே கொன்று விடுவேன். பீஷ்மர் தனது ஆசானை இனிமையான வார்த்தைகளால் சமாதானப்படுத்த முயன்றார். ஆனால் பரசுராமரை சமாதானப்படுத்த முடியவில்லை. அவர் பீஷ்மரிடம் கூறினார், நீ என்னை உனது ஆசானாக ஏற்றுக்கொண்டாய். ஆனாலும் ஓ கௌரவா, நீ என் கட்டளைகளை பின்பற்ற மாட்டாய். நீ என்னை பிரியப்படுத்த விரும்பினால் இந்த பெண்ணை உன் மனைவியாக ஏற்றுக்கொள். ரிஷிகளில் சிறந்தவரே, இந்த அறிவுறுத்தலை என்னால் பின்பற்ற முடியாது, மகாராஜா பீஷ்மர் பதிலளித்தார். ஜமதக்னியின் மகனே, இந்த திருமணத்தை பாதுகாக்க நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வீணாகிவிடும். எந்தப் போர்வீரன் தன் வசிப்பிடத்திற்கு ஒரு பெண்ணை ஏற்றுக்கொள்வான்? ஓ பிராமணா, இந்திரனுக்குப் பயந்தும் நான் நீதியை கைவிடமாட்டேன். ஒருவன் மாயையால் நிரம்பியவனாகவும் சரி தவறு பற்றிய அறிவு இல்லாதவனாகவும் வஞ்சகமான வழியை பின்பற்றுபவனாகவும் இருந்தால் ஆசானின் உத்தரவை நிராகரிக்கலாம். நீங்கள் என் ஆசான், நான் முடிந்தவரை உங்களை சமாதானப்படுத்த முயற்சித்தேன்.
இருப்பினும் இந்த அறிவுறுத்தல் மதக் கொள்கைகளின்படி இல்லை. எனவே நான் உங்களுடன் சண்டையிடுவேன். போரில் என் அரசியரை நான் கொல்ல மாட்டேன். இருப்பினும் ஒரு க்ஷத்திரியனைப் போல ஆயுதம் ஏந்திய பிராமணனைக் கொன்றதில் ஒருவன் குற்றமில்லை என்பது அனைவரும் அறிந்த உண்மை. நீ அநியாயமாகச் செயல்படுவதால் நான் உன்னுடன் சண்டையிடுவேன். ஓ ராமா, சரியான ஆயுதங்களுடன் உன்னைச் சித்தப்படுத்தி குருக்ஷேத்திரக் களத்தில் உன்னை நிலைநிறுத்திக்கொள். என் அம்புகளால் வசப்பட்டு உயர்ந்த பகுதிகளைப் பெறுவீர்கள். பிராமணர்கள் நீண்ட காலத்திற்கு முன்பே அரச வம்சங்களுக்கு எதிராக நீங்கள் வெளிப்படுத்திய சக்தியைப் பற்றி பேசினர். இருப்பினும் அந்த நாட்களில் பீஷ்மர் இல்லை, பீஷ்மர் போன்ற போர்வீரர் மன்னர்களும் இல்லை. அதிகாரம் பெற்ற க்ஷத்திரியர்கள் பிற்காலத்தில் பிறவி எடுத்தனர். உங்கள் பெருமையை அடக்கும் நபர் இப்போது பிறந்தார். இது நானே தவிர வேறு யாருமில்லை. பின்னர் பீஷ்மரும் பரசுராமரும் குருக்ஷேத்திரத்திற்குச் சென்றனர். பீஷ்மர் மகாராஜா வெள்ளை குதிரைகளால் இழுக்கப்பட்ட தேரில் நின்றிருந்தார். பரசுராமர் தனது மாய சக்தியால் மனதின் வேகத்தில் செல்லக்கூடிய குதிரைகளால் இழுக்கப்படும் அழகிய தேரை உருவாக்கினார். பரசுராமர் தனது சீடனை நூற்றுக்கணக்கான அம்புகளால் தாக்கியபோது சண்டை தொடங்கியது. பீஷ்மர் இன்னும் பல அம்புகளால் எதிர்கொண்டார். சண்டை நாள் முடியும் வரை நீடித்தது. ஆனால் வெற்றியாளரும் இல்லை என்பது தெரிந்தது. போர் நிறுத்தப்பட்ட பிறகு பீஷ்மரின் தேரோட்டி பரசுராமரின் அம்புகளை அவனது உடலில் இருந்து பிடுங்கினான். அவன் குதிரைகள் மற்றும் அவனுடைய எஜமானான பீஷ்மரின் அம்புகளை விலக்கினான். பின்னர் கங்காவின் மகன் இரவு ஓய்வுக்காக தன் கூடாரத்திற்குச் சென்றான். மறுநாள் சூரியன் உதித்ததும் போர் மீண்டும் தொடங்கியது. பீஷ்மர் தனது ஆசானுக்கு வணக்கம் செலுத்தி மீண்டும் அவருடன் போரிட்டார். இந்த நாளில் அனைத்து வான ஆயுதங்களும் பயன்படுத்தப்பட்டன. ராமர் வயவய ஆயுதத்தை சூறாவளி ஆயுதம் விடுவித்தார். ஆனால் பீஷ்மர் அதை குர்யகா ஆயுதத்தால் எதிர்த்தார். பின்னர் பீஷ்மர் அக்னேயாயுதத்தை வெளியிட்டார். அது பெரும் நெருப்பைக் கொண்டு வந்தது. இருப்பினும் பரசுராமர் வருண ஆயுதத்தை நீர் ஆயுதம் வெளியிட்டார். இதனால் நெருப்பு தணிந்தது. ஆசான் தன் சீடன் வெளியிட்ட அனைத்து ஆயுதங்களையும் நடுநிலையாக்கினான். பின்னர் பரசுராமர் பீஷ்மரின் மார்பில் ஒரு அம்பு எய்தினார். அது பீஷ்மரின் தேரின் தரையில் மயங்கி விழுந்தது. தேரோட்டி பின்னர் பீஷ்மரை போர்க்களத்திலிருந்து அழைத்துச் சென்றார். காசி இளவரசி உட்பட பரசுராமரின் அனைத்து சீடர்களும் அந்த செயலால் மகிழ்ச்சியடைந்தனர். இருப்பினும் பீஷ்மர் சுயநினைவு அடைந்து மீண்டும் தனது போர் ஆசிரியருடன் சண்டையிட வந்தார். அவர் ஒரு சக்தி வாய்ந்த அம்பினால் பரசுராமனை தாக்கி போர்க்களத்தில் மயங்கி விழுந்தார். காசியின் இளவரசியும் மற்றவர்களும் குளிர்ந்த நீரும் இனிமையான வார்த்தைகளாலும் அவனை உயிர்ப்பித்து அவன் பக்கத்தில் வந்தனர். பரசுராமர் பின்னர் மின்னல் போல் எழுந்து மீண்டும் தனது சீடருடன் ஆவேசமான போரில் ஈடுபட்டார். இப்படியே 23 நாட்கள் சண்டை நடந்தது. 23ஆம் நாள் இரவு மகாராஜா பீஷ்மர் தனது கூடாரத்திற்குச் சென்று படுக்கையில் படுத்துக்கொண்டு, பல நாட்களாக இந்தச் சண்டை நடந்து வருகிறது. இன்னும் நான் அவரை தோற்கடிக்கவில்லை. ஜமதக்னியின் மகனை என்னால் வெல்ல முடியாது. இந்த முதன்மையான பிராமணனை அடிபணியச் செய்வதில் நான் வெற்றி பெற வேண்டுமானால் தேவர்கள் எனக்கு உதவ வேண்டும். இப்படி நினைத்துக் கொண்டே பீஷ்மர் உறங்கினார். ஒரு கனவில் 8 பிராமணர்கள் அவர் முன் தோன்றி, கங்கையின் மகனே, எழுந்து வா, பயப்படாதே, பரசுராமரிடமிருந்து உங்களைக் காப்போம். போரில் ராமனை வெல்ல நாங்கள் உதவுவோம். நாளைய சந்திப்பின் போது பிரஸ்வபா ஆயுதத்திற்கான மந்திரங்கள் உங்கள் நினைவுக்கு வரும். பரசுராமரோ அல்லது வேறு எந்த நபருக்கோ அது அறிமுகம் இல்லை. இந்த ஆயுதத்தால் நீங்கள் உங்கள் ஆசானை தோற்கடிப்பீர்கள். அரசே, அது பரசுராமரை முற்றிலுமாக வதம் செய்யாது. எனவே அதை பயன்படுத்துவதில் எந்த பாவமும் ஏற்படாது. அவர் தோற்கடிக்கப்பட்ட பிறகு நீங்கள் அவரை சம்போதன ஆயுதத்தால் எழுப்ப முடியும். இவ்வளவு சொல்லிவிட்டு அந்த 8 ஒளிமயமான பிராமணர்களும் மறைந்தார்கள். மறுநாள் விடிந்ததும் மகாராஜா பீஷ்மர் மகிழ்ச்சியுடன் போருக்கு தன்னை தயார்படுத்திக் கொண்டார். பரசுராமரும் தனது தேரில் ஏறி கீழ்ப்படியாத தனது சீடனுடன் போரிடத் தயாரானார். பரசுராமர் முதலில் இந்திரனின் இடியைப் போல இடைவிடாத ஒரு ஈட்டியை வீசினார். அது மின்னல் விசையுடன் வீசப்பட்டது. அது ஒரு எரியும் விண்கல் போல் தோன்றியது. அந்த ஈட்டி பீஷ்மரின் தோளில் விழுந்தது. பெரிய வீரருக்கு கடுமையான வலியை ஏற்படுத்தியது. ஆயுதத்தால் கோபமடைந்த பீஷ்மர் தனது போர் ஆசிரியரின் நெற்றியில் அம்பு எய்தினார். ராமர் வலியை பொருட்படுத்தாமல் பிரம்மாஸ்திராயுதத்தை பயன்படுத்தினார். இந்த ஆயுதம் நவீன கால அணுகுண்டு போன்றது. பீஷ்மரும் அதே ஆயுதத்தை விடுவித்தார். இரண்டு ஆயுதங்களும் சந்தித்தபோது கலைக்கப்பட்ட நேரத்தில் இருந்ததைப் போன்ற ஒளியின் விரிவாக்கம் ஏற்பட்டது. இரண்டு ஆயுதங்களும் நடுநிலையான போது பீஷ்மர் பிரசோப் ஆயுதத்தை வெளியிட நினைத்தார். இப்படி யோசித்துக் கொண்டிருக்கும் போதே அவன் மனதில் ஆயுதத்திற்கான மந்திரங்கள் தோன்றின. பீஷ்மர் தனது வில்நாணில் ஆயுதத்தை பொருத்திக் கொண்டிருக்கும் போது வானத்தில் பல குரல்கள் உரத்த குரலில் ஒலிப்பதைக் கேட்டான். குருநத்தின் மகனே, பிரஸ்வப் ஆயுதத்தை விடாதே. பீஷ்மர் கவனம் செலுத்தாமல் தன் வில்லின் சரத்தை பின்வாங்கினார். அப்போது நாரதர் பீஷ்மரிடம் தோன்றி, குருவின் வம்சாவளியே, இந்த ஆயுதத்தை விடுவித்து விடாதே என்று கெஞ்சினார். தேவர்களும் கூட உங்களை தடை செய்கிறார்கள். பரசுராமர் பெரும் தவங்களைச் செய்த ஒரு பிராமணர், அவர் உங்கள் ஆசிரியரும் கூட. பீஷ்மா, அவரை ஒருபோதும் அவமானப்படுத்தாதீர்கள். நாரதரின் கட்டளையைக் கேட்ட பீஷ்மர் பிரஸ்வப் ஆயுதத்தை விலக்கினார். பரசுராமரின் தந்தை ஜமதக்னி மற்றும் தாத்தா ரிச்சிகா பிறகு பரசுராமர் முன் தோன்றி, ஓ மகனே, இனி ஒருபோதும் பீஷ்மருடனோ அல்லது வேறு எந்த சத்திரியனுடனோ போரில் ஈடுபட வேண்டாம் என்று கட்டளையிட்டார். வீரமும் போரில் வீரமும் ஒரு வீரனின் குணங்கள். வேதம் படிப்பதும் துறவு செய்வதும் பிராமணர்களின் செல்வம். முன்பு பிராமணர்களைக் காக்க ஆயுதம் எடுத்தீர்கள், ஆனால் இப்போது அப்படியில்லை. பீஷ்மருடனான இந்தப் போர் உனது கடைசிப் போராகட்டும். அப்போது பரசுராமர் தனது முன்னோர்களிடம், இந்தப் போரை என்னால் கைவிட முடியாது. என் எதிரியை வெல்லாமல் போர்க்களத்தை விட்டு வெளியேற மாட்டேன் என்று சபதம் செய்தேன். கங்காவின் மகன் சண்டையிடுவதை நிறுத்தினால் மட்டுமே இந்தப் போர் நிறுத்தப்படும். பிறகு அந்தப் பெரிய முனிவர்கள் பீஷ்மரிடம் சென்று, சாந்தனுவின் மகனே, இனிமேல் நீ உன் ஆசானிடம் சண்டையிட வேண்டாம். இப்போது நீங்கள் அந்த மதிப்பிற்குரிய பிராமணனை வணங்க வேண்டும். என் எதிரியை தோற்கடிக்காமல் என் ஆயுதங்களை கீழே போட மாட்டேன் என்று சபதம் எடுத்தேன். பீஷ்மர் பதிலளித்தார். எனது சத்திரிய சத்தியத்தை என்னால் கைவிட முடியாது. முனிவர்கள் மீண்டும் ராமனிடம், பிருகு இனத்தின் மகனே, பீஷ்மரை வெல்வது சாத்தியமில்லை. பீஷ்மரால் உன்னை வெல்வது சாத்தியமில்லை. இந்திரனின் மகன் அர்ஜுனன் பீஷ்மரை கொல்பவனாக இருப்பான் என்பது விதிப்படி விதிக்கப்பட்டது. ராமரின் முன்னோர்கள் அவரிடம் பேசிக் கொண்டிருந்த போது பித்ரிகள், தேவர்களின் ஒரு வகுப்பினர் அந்த இடத்தில் தோன்றி ராமரின் தேருக்குத் தடுத்தனர். மேலும் சண்டையிட வேண்டாம் என்று தடை விதித்தனர். இந்த நேரத்தில் மகாராஜா பீஷ்மர் தனது கனவில் கண்ட 8 ஒளிமயமான பிராமணர்கள் அவர் முன் தோன்றி, ஓ வலிமையான வீரரே, உங்கள் ஆசானிடம் சென்று அவரை வணங்குங்கள். அவருடைய ஆசி இல்லாமல் நீங்கள் மகிழ்ச்சியைப் பெற முடியாது. பீஷ்மர் தனது வழிகாட்டி தனது ஆயுதங்களை ஒதுக்கி வைத்ததைக் கண்டதும் அவர் முன் வணங்கி மரியாதையுடன் வணங்கினார். அப்போது பரசுராமன் தன் சீடனை புகழ்ந்தான். உனக்கு இணையான க்ஷத்திரியன் பூமியில் இல்லை. உனது பராக்கிரமத்தினாலும் பணிவினாலும் என்னை மகிழ்வித்தாய். பீஷ்மர் தனது ஆசிரியருக்கு மரியாதை செலுத்திவிட்டு ஹஸ்தினாபுரத்திற்குத் திரும்பினார். பின்னர் பரசுராமர் அம்பாவை அழைத்து மனம் வருந்தி அவளிடம், ஓ காசி இளவரசியே, என்னால் முடிந்த அளவு போராடினேன். ஆனால் என்னால் பீஷ்மரை வெல்ல முடியவில்லை. நான் பரலோக தெய்வங்களின் ஆயுதங்களுடன் போரிட்டேன். ஆனால் இன்னும் என்னால் அவரைக் கொல்ல முடியவில்லை. அழகான பெண்ணே, விதி உன்னை அவளது வலுவான பிடியில் வைத்திருப்பது போல் தெரிகிறது. உனக்காக விதித்திருப்பதை மாற்றுவது என்னால் இயலாது. பீஷ்மர் இறக்க வேண்டும் என்பதில் அம்பா உறுதியாக இருந்தாள். அவள் மீண்டும் காட்டில் வசித்து மிகவும் கடுமையான துறவரம் செய்தாள். உணவு, தண்ணீர் அனைத்தையும் துறந்து காற்றை மட்டுமே உண்டு வாழ்ந்தாள். 6 மாதம் மரத்தைப் போல அசையாமல் நின்றாள். இதற்குப் பிறகு அவள் ஒரு வருடம் முழுவதும் யமுனையின் நீரில் நுழைந்து தனது தவத்தை அதிகரித்தாள். அதன்பின் 12 வருடங்கள் தன் துறவரத்தால் வானத்தையே சுட்டெரித்துக் கொண்டு நின்றாள். உடனே சிவபெருமான் மகிழ்ந்து அவள் முன் தோன்றினார். அவர் அவளை ஆசீர்வதிக்கச் சொன்னார். இணைந்த உள்ளங்கைகளுடன் அவள் பீஷ்மரின் மரணத்தை கோரினாள். அவனுடைய சாவுக்கு நீதான் காரணம் என்று கூறி ஆசி வழங்கினார். அப்போது அம்பா, பெண்ணான நான் பீஷ்மரை வெல்வது எப்படி என்று கேட்டாள். அதற்கு சிவபெருமான், எனது வரங்கள் வீண் போகாது. அடுத்த ஜென்மத்தில் துருபத் மன்னனின் குடும்பத்தில் பெண்ணாக பிறப்பீர்கள். அந்த ஜென்மத்திலேயே ஆண்மைக்கு மாறுவீர்கள். நீங்கள் ஒரு பெரிய மகாராதியாக தேர்ப்போரிடுபவர் ஆகிவிடுவீர்கள். மேலும் பீஷ்மர் மீதான உங்கள் முந்தைய வெறுப்பையும் இந்த வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களையும் நினைவு கூர்ந்து போரில் அவரது மரணத்தை ஏற்படுத்துவீர்கள். இந்த வரம் அளித்த பிறகு சிவபெருமான் அந்த இடத்தை விட்டு மறைந்தார். சிவபெருமானின் வரம் பெற்ற அம்பா மகிழ்ச்சி அடைந்தாள். கூடிய விரைவில் அடுத்த பிறவி எடுக்க விரும்பி இறுதிச் சடங்குக்காக மரக்கட்டைகளை சேகரித்தாள். நெருப்பு எரியும் போது பீஷ்மரின் மரணத்திற்காக நான் பிரார்த்தனை செய்கிறேன் என்ற வார்த்தைகளை உச்சரித்து உள்ளே நுழைந்தாள். அம்பா பின்னர் துருபத் மன்னரின் குடும்பத்தில் பிறந்தார். மேலும் அவர் சிகண்டி என்று அழைக்கப்பட்டார். சிவபெருமானின் அருளை நிறைவேற்றப் பிறந்தவள்.